அடுத்த கேள்வி.
ம்.
நீ லெஃப்ட் ஹேண்டரா ரைட் ஹேண்டரா? வலது கை பழக்கமா இடது கை பழக்கமா?
நான் பிறந்ததுல இருந்தே லெஃப்ட் ஹேண்டர் தான் அங்கிள். இது பாருங்க அங்கிள், இது என்னன்னு சொல்லுங்க.
லட்டு. இதை கேட்கவா வந்த?
இல்லையே, இவ ரைட் ஹேண்ட் தானே? நல்ல வசமா மாட்டினா. நீ ரைட் ஹேண்ட்ல தானே எல்லா வேலையும் செய்யற, ஆனா லெஃப்ட் ஹேண்டட்னு சொல்ற?
நீங்க சொல்றது கரெக்ட் தான். நான் பிறக்கும் போது லெஃப்ட் ஹேண்டர் தான். ஆனா என்னை எடுத்து வளர்த்த அப்பா எந்த வேலை செஞ்சாலும் ரைட் ஹேண்ட்ல தான் செய்யணும், லெஃப்ட் ஹேண்ட்ல செய்யக்கூடாதுன்னு சொல்லி எனக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்காரு. அதனால எனக்கு வலது கை பழக்கம் வந்துருச்சு.
என்ன இது, எல்லாத்துக்கும் ஆன்சர் பண்றாங்க?
அப்புறம் அங்கிள், வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
இருக்குமா. எந்த நம்பிக்கையில உங்க அப்பா அம்மா திரும்பி வருவாங்க நீ சொன்ன?
உயிரோட இருந்தா திரும்பி வரலாம், இல்லைன்னா எப்படி வர முடியும்?
ஏமா நீ கங்காவா இல்ல கஸ்தூரியா? கஸ்தூரியை கேட்டா கங்கா பிட்டோட வர. கடைசியா இன்னொரு டெஸ்ட்.
என்ன டெஸ்ட் அங்கிள் சொல்லுங்க.
DNA test.